பாலா, நீ பண்ணுறதெல்லாம் சரி, எல்லாம் ஓகே தான். பார்த்துக்க, இன்னும் கொஞ்சம் வளரணும் நீ. எதுக்கும் உஷாராக இருந்துக்க. அமுதவாணன் கொஞ்சம் கைட் பண்ணுங்க. அப்ரூவலெல்லாம் பார்த்துங்க. சாதாரண விஷயம் கிடையாது தம்பி, சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்துங்க. எல்லா சப்போர்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும், இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்துங்க. இலவசன்றது அரசியல்வாதிகள் மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது ஓட்டுக்காக. மக்கள் பண்ண ஒவ்வொரு மக்களும் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களால அந்த இடத்த இது பண்ண முடியாது. அதை கொடுக்குறேன்னு தான் அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை மக்களே எடுத்துக்கிறாங்க, மக்களே பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நீ ஆரம்பித்து வச்சிட்டேன்னா அவங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். பார்த்துங்க, பார்த்துங்க. இன்னும் கொஞ்சம் வரணும். அதுதான் எனக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வரணும், சின்ன படம்லாம் நடிக்கணும், பெரிய பட்ஜெட்னு இல்லை. அதே மாதிரி ஹெல்ப்புக்கு மேக்ஸிமம் ஹெல்ப்பு கேட்காம நீங்கள் பண்ணுறது சந்தோஷம்தான். கேட்காதீங்க, கேட்காதீங்க. அவங்க வந்து பார்ட்டிஷனாக இருந்தாலும் வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுறது ஓகே தான். இண்டிவிஜுவலாகவே ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஒரு நோக்கத்தை சொல்லுங்கள் எடுத்து. நீங்கள் சொல்கிற விஷயமே வேறு மாதிரி இருக்குங்க, பார்த்துங்க. சரிங்களா? இது பார்த்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். வேறு எனக்கு தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய விஷயம் இருக்குது, ம் புரியலை எனக்கு.